Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் சூழல் சுழன்று சுழன்று அடித்து கொண்டிருக்கிறது. thirumavalavan ராமதாசை ரகசியமாக சென்று சந்தித்திருக்கிறார். சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை உத்தரவின் பேரில் ராமதாசை சந்தித்திருக்கிறார். இந்த முதியவரை, முதிய மூத்த அரசியல்வாதியை தமிழகத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் மிகுந்த அனுதாபத்தோடு மிகுந்த கரிசனத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு இயல்பான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை ஆரம்பித்து வைத்தவர் எடப்பாடி தான். காரணம், அன்புமணி கட்சி தன்னிடம் வந்துவிட்டது. கட்சியினுடைய தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அத்தனை பேரும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து விட்டார்கள். ஆகையால் நான் தான் பாமக என்று அவர் வெளி உலகத்திற்கு தெரிய வைத்தாலும் உங்களை நான் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்று எடப்பாடியாருக்கு சொல்லி அனுப்புகிற பொழுது, அமித்ஷாவிடம் சொல்லி அனுப்புகிற பொழுது, அத்தனை பேரும் உங்கள் தந்தையோடு வந்து பாருங்கள். இப்படி முதலிலே சொல்லியவர் எடப்பாடியார் தான். இப்படி சொன்ன பிறகு அன்புமணிக்கு ஒரு அர தந்தையை மீறி அரசியல் செய்கிற அந்த சூழலில் அவருக்கு ஒரு நெருக்கடியான நிலையை ஏற்படுத்தி இதை புரிய வைத்ததும் எடப்பாடி தான். ஆக இந்த அரசியல் இன்னும் எத்தனை காலம் நீடித்து கொண்டிருக்கும் என்பதை விட இது இதுதான் எதிர்கால அரசியல் என்றும் புரிய வைத்திருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை இப்பொழுது பாஜக ஒருபுறம் அதிமுகவை எப்படியாவது காவி கொடியை ஏற்றிவிட வேண்டும் என்று ஆளாய் பறக்கிற பொழுது அதிமுகவுக்குள்ளிருந்தே ஒரு குழு அந்த காவி கூட்டத்திற்கு காவி கொண்டு திரிகிறது. அடையாளம் தெரிந்து கொண்ட எடப்பாடி வேலுமணியுடைய கூட்டத்தை, வேலுமணி வேலுமணியினுடைய ஆதரவாளர்களை முற்று முழுதாக புறக்கணிக்கக்கூடிய நிலையை ஐடி விங்கிலிருந்து ஆரம்பித்து மாநில நிர்வாகிகள் வரை போட ஆரம்பித்து விட்டார். ஆனால் வேலுமணி AIADMK நம்முடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகி கொண்டிருக்கிறது, AIADMK ஆளுமை செலுத்த முடியவில்லை, AIADMK எதிர்காலத்தில் நம்மை ஏக்நாத் ஷிண்டேவாக உருவாக்கிவிடும் என்ற நம்பிக்கையில் இருந்த வேலுமணி உடைய திட்டத்தில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்து விட்டது. ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு வலிய வந்து கட்சியில் இணைத்து கொள்ள வந்த செந்தில் பாலாஜி, கொங்கு ஈஸ்வரன் இரண்டு பேரையும் இந்த தங்கமணி வேலுமணி கும்பல் தான் தொலை தூரத்துக்கு விரட்டி விட்டு திமுகவை வலிமையாக்கினதே இந்த தங்கமணி வேலுமணி தான். செந்தில் பாலாஜி அதிமுகவில் இணைந்து எடப்பாடி தலைமையிலே ப பணியாற்றுவதற்காக விருப்பப்பட்ட பொழுது இதை வெளியே விரட்டியவர்கள் இந்த இரண்டு பேர் தான். கொங்கு ஈஸ்வரன் முதலமைச்சர் அலுவலகத்தில் காத்து கொண்டிருந்த பொழுது பழைய பத்திர எழுத்தாளர், அதே போல் லாரி புரோக்கர் இந்த தங்கமணி இன்று பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதி. யாருக்கும் எதையும் செய்யாத இரண்டாவது ஓபிஎஸ் இந்த தங்கமணி. கொங்கு ஈஸ்வரனை பார்த்து இவரையெல்லாம் யார் இங்கே உள்ளே விட்டது, இவரை வெளியே அனுப்பிவிடுங்கள் என்று செந்தில் பாலாஜி வெளியே அனுப்பியது வேலுமணி. கொங்கு ஈஸ்வரனை திமுகவுக்கு விரட்டி அடித்தது தங்கமணி. இரண்டு மணிகளும் தங்களுக்கு இடையூறு வந்துவிடக்கூடாது, தங்களுடைய அரசியல் செய்வதற்கு இடையூறாக இவர்கள் வந்து விடுவார்கள். இரண்டு பேருமே வலிமையானவர்கள், இரண்டு பேருமே AIADMK விசுவாசிகள், இரண்டு பேருமே எடப்பாடி முதலமைச்சராக வர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். இந்த இரண்டு பேரையும் தங்கமணியும் வேலுமணியும் தான் திமுக பக்கம் தள்ளிவிட்டவர்களே. இந்த இரண்டு பேரும் தான் இப்பொழுது வேலுமணி பாஜக தயவில் தன்னுடைய பட்டியலை ராஜ்நாத் சிங்கிடம் இரவோடு இரவாக சென்று கொடுத்து இந்த பட்டியலை வெளியிடச் சொல்லுங்கள் எடப்பாடிக்கு என்று அழுத்தம் கொடுப்பதற்காக இரவோடு இரவாக டெல்லி சென்றார். அது முடியாது, ஓடிப்போய்விடுங்கள், உங்களால் தான் இந்த AIADMK bjp கூட்டணி முறி முடிவடைந்து விட்டது, முறிந்து விட்டது. பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழந்ததற்கு காரணம் annamalaiயும் வேலுமணியும் தான். காரணம், annamalai velumani இரண்டு பேரும் நண்பர்கள். டெல்லியில் இப்போ ராஜ்நாத் சிங்கை சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட்டை செய்து கொடுத்தவரே இந்த ஆட்டுக்குட்டி annamalai தான். annamalai இப்பொழுது தனி அணி சேர்த்து கொண்டிருக்கிறார். பாஜக என்பது தனி மனித துதிபாடிகள் கொண்ட கட்சி அல்ல. ஆனால் அதை தனி மனித துதிபாடி கட்சியாக மாற்றிவிட்டார். அங்கே அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றினால் அடுத்த நாள் மறந்து விடுவார்கள். அத்வானிக்கு நேர்ந்த நிலைதான். மோடி வேட்பாளர் என்று அறிவிக்கிற காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் தான் பிரதமர் வேட்பாளர் என்று அடம்பிடித்துக் கொண்டிருந்த அத்வானி அடுத்த நாள் என்ன ஆனார் என்றே தெரியவில்லை. அமித்ஷாக்கு தான் நிலைமை, மோடிக்கு தான் நிலைமை ஆர்எஸ்எஸ் bjp யில். ஆனால் annamalai மட்டும் தமிழக bjp க்கு ஒரு சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கிறார். புது தலைவராக இருந்த நயினாருக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக மாறியிருக்கிறார் annamalai. இந்த annamalai தான் செந்தில் பாலாஜியினுடைய மூளை, மன்னிக்கவும், வேலுமணியினுடைய மூளை. இப்படி இந்த அரசியல் நகர்வு admk நம்மை கைவிட்டு போய்விட்டதா, IT wing நம்முடைய கைவிட்டு போய்விட்டதா, இப்படி பல விஷயங்களை முட்டி மோதி கொண்டிருக்கிற velumani இப்பொழுது எடப்பாடிக்கு மிகப்பெரிய துரோகியாக மாறியிருக்கிறார். பல லட்சம் கோடிகளை குவித்து வைத்திருக்கிற இந்த நபர் தீராத ஆசை, சசிகலா நடராஜனுடைய தீராத ஆசை, எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்து விட வேண்டும், எப்படியாவது அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஜெயலலிதாவுக்கு பிறகு கொண்டு வந்து விட வேண்டும். இந்த ஆசை நடராஜனால் நிறைவேறாமலே போய்விட்டது. சசிகலாவுக்கு எப்படியாவது ஒரு நாள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்து விட வேண்டும் என்ற ஆசை நிறைவேறாமலே போய்விட்டது. அதே போல்தான் வேலுமணிக்கும் முதலமைச்சர் ஆசை, துணை முதலமைச்சர் ஆசை நிறைவேறாமலே போய்விடும். வேலுமணியினுடைய ஒரே வேலை எடப்பாடியினுடைய கையை வலுப்படுத்துவதை தவிர அதிமுகவை பலவீனப்படுத்துவதை தவிர்த்து அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதிமுக அழிந்து போய்விடக்கூடாது. ஜெயலலிதாவுடைய ஜெ எம்ஜிஆருடைய அந்த அரசியல் தமிழ்நாட்டிலே அந்நியப்பட்டு விட போய்க்கூடாது. பாஜக ஒருபுறம், திமுக ஒருபுறம், சசிகலா ஒருபுறம், ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், இப்படி பல துரோகிகளை அதிமுக உருவாக்கி வைத்திருக்கிறது. இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அதிமுக தொண்டனுடைய பலம்தான் எடப்பாடியாருடைய பலம். எடப்பா eps ஐ பொறுத்தவரை எப்படியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட வேண்டும். அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை எதிர்த்து அதிகார மையத்தில் அமர்த்திவிட வேண்டும். அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம். ஜெயலலிதாவுடைய சாட்டையை அதற்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம், எம்ஜிஆருடைய சாட்டையை அதற்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம் என்ற அமைதி காப்பது தான் இப்போதைக்கு உள்ள ஒரு அசாதாரண நிலை. ஆனால் பல வழிகளிலே பல வகைகளிலே bjpக்கு bjpயுடைய கொள்கைகளை தமிழ்நாட்டிலே காவிக்குடியை பறக்க விடுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் இருபது சதவீத பாஜகவுக்கு எதிரான வாக்கு வங்கி, திமுகவை காப்பாற்றுகிற வாக்கு வங்கி, முகமதியர்கள் தலித்துக்கள் படித்த அத்தனை பேரும் முப்பது சதவீதம் வாக்கே அளிப்பதில்லை. இருபது சதவீதம் பாஜக பூதத்திற்கு எதிராக. பாஜக பூதம் எப்பொழுது படம் எடுக்கிறதோ, எப்பொழுது அது தன்னுடைய சுயரூபத்தை காண்பிக்கிறதோ அன்றிலிருந்து தான் அதிமுக பாஜக என்ற அந்த அரசியல் முழுமையாக மக்கள் புரிந்து கொள்வார்கள். மக்களிடமிருந்து அதிமுகவை தனிமைப்படுத்த முடியாது, ஏக்நாத் ஷிண்டேக்களை உருவாக்க முடியாது. காரணம், அதிமுக எம்ஜிஆர் தொண்டை முழுந்து முழுக்க முழுக்க திராவிட அடையாளத்தை இல்லை என்று சொன்னாலும் bjpயை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையிலே அவர்கள் இல்லை. bjpயை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையிலே அதிமுக தொண்டர் இருந்தால் அது அதிமுகவே அல்ல. வேலுமணியுடைய பணத்தை பாதுகாப்பதற்கு bjp தேவைப்படலாம், தங்கமணியுடைய பணத்தை பாதுகாப்பதற்கு bjp தேவைப்படலாம். ஆனால் அதிமுகவை பாதுகாத்துக் கொள்வதற்கு bjp பயன்படாது. bjpக்கு ஊதுகுழலாக இருக்கிற velumani பயன்பட மாட்டார் என்பதை அதிமுக தொண்டன் புரிந்து கொண்டாலே தொண்டாமுத்தூரில் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் velumani கரையேற முடியாமல் அதிமுக தொண்டன் பார்த்து கொள்ளுவார். கண்டிப்பாக velumani உட்பட முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே பல ஆயிரம் கோடியை வைத்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளரையா வேட்பாளரை போடாமல் சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டுமே குறிவைத்திருக்கிற இந்த முப்பத்தி ஐந்து மோசடி நபர்கள், இவர்களை eps அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அப்படி கண்டுகொள்ளவில்லை என்றால் அதிமுக தொண்டன் கண்டிப்பாக கண்டுகொள்ளுவான். கீழ்மட்ட அரசியல் என்பது அதிமுகவில் அடிப்படை தொண்டன் இந்த முன்னாள் அமைச்சர்கள் என்கிற அந்த தொடர்பு எல்லை மிக மிக பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. அதிமுகவை தொடர்ந்து காப்பாற்றப்படுகிற இந்த தொண்டனால் பாஜகவுக்கு அதிமுகவை தாரை வார்க்கக்கூடிய வேலைகளை இந்த துரோக பட்டியல் ஒன்றும் அசைத்துவிட முடியாது என்பதைத்தான் ஐடி விங் velumani வெளியேற்றப்பட்டிருக்கிறார், அவரிடமிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் அதிமுகவினுடைய அத்தனை அசைவுகளையும் velumani கட்டுப்பாட்டிலிருந்து சிறிது சிறிதாக அதிமுக தன் வசம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது இந்த ஆரோக்கியமான நிலைதான் அதிமுகவை காப்பாற்றுமே தவிர உண்மையான விசுவாசிகளை அடையாளம் கண்டு அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவோ மாவட்ட செயலாளர்களாகவோ உருவாக்கினால் மட்டும்தான் அதிமுகவை எதிர்காலத்திலே காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் இது போன்ற துரோகிகளிடமிருந்து காப்பாற்றவே முடியாது. தமிழ்நாடு முழுக்க யார் யார் அதிமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பண முதலைகள் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் தலைவன் velumani தான். கோயமுத்தூரில் இருக்கக்கூடிய குடிநீர் விநியோகிக்கக்கூடிய அந்த வெளிநாட்டு நிறுவனம் பல கோடிகளை வாங்கி கொண்டு அந்த வெளிநாட்டு நிறுவனத்திற்கு உரிமையை விற்றுக் கொடுத்த velumani எப்படி கோவை மக்கள் ஓட்டு போட்டு அவரை வெற்றி பெற வைத்தார்கள் என்பது பெரிய ஆச்சரியம். இப்படி தமிழ்நாட்டுடைய நலன்களை எல்லாம் கூறு போட்டு துபாயில் பல ஆயிரம் கோடிகளை பதுக்குவது தான் அதிமுகவுடைய அரசியல் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் velumani. பல கோடிகளை ச கொள்ளையடித்து வைத்திருந்த சசிகலா குடும்பம் இப்பொழுது நடுரூட்டில் இருக்கிறது. மன்னார்குடியில தற்காராக இருந்த திவாகருடைய நிலைமை இப்பொழுது முதல் பரிவட்டம் கட்டக்கூடிய நிலைமைக்கு யார் வந்து விட்டார்? மன்னார்குடி டிஆர்பி ராஜா வந்து விட்டார். வெளியிலே இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் திவாகரன். ஒரு காலத்திலே அந்த உரிமையை, மன்னார்குடி கோயிலினுடைய உரிமையை தன்னிடம் வைத்து கொண்டிருப்பதற்காக அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்த கொண்டிருந்த திவாகரன் இப்பொழுது அந்த அதிகாரத்தை டிஆர்பி ராஜாவிடம் இழந்துவிட்டு கடைசி வரிசையில் நின்று கடவுளை வணங்கி கொண்டிருக்கிறார் என்பதை பத்து வருட காலம் பேச்சே வராமல் பேச முடியாமல் கை சூப்பி கொண்டிருந்த வேலுமணி தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அதிமுக உன்னை மிகப்பெரிய உயரத்திலே வைத்திருக்கிறது. ஆனால் நீ அதிமுகவை இவ்வளவு பெரிய உயரத்திலே வைத்துக் கொண்டிருக்கவில்லை. உனக்கு ஆலோசகர் ஆட்டுக்குட்டி Annamalai யும் ராஜ்நாத் சிங்கும் தான் உன்னுடைய ஆலோசகர். உன்னுடைய சகோதரர் அன்பரசன் பாஜக bjp யோடு நீங்கள் ஒரு நெட்டு நெடும் உறவாக இருப்பதற்கு உங்களுடைய அந்த வாக்கு வங்கி தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மோகன் பகவத்திடம் நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு, உங்கள் சகோதரர் அன்பரசன் ஆக அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு அதிமுகவுடைய இரட்டை இலைதான் காரணம் என்பதையும் மறந்து போய்விடக்கூடாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.